Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மட்டன் குழம்பு அவ்வளோ ஒரு சுவையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப எளிமையாக வைக்கலாம். நீங்கள் முத முதல்ல மட்டன் குழம்பு வைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ரொம்ப அருமையான சுவையில் வருங்க உங்களுக்கு. நீங்கள் மசாலாலாம் வறுத்து அரைச்சி வச்சா எந்த சுவையில் வருமோ அதே சுவையில் இருக்குங்க. வாங்க இப்போ நம்ம மட்டன் குழம்பு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், பட்டை ஒரு துண்டு, பிரிஞ்சி இலை, கல்பாசி, அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மட்டன் மசாலா தூள், ஆச்சி மட்டன் மசாலா தூள் நான் ஆட் பண்ணுறேங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணாமல் குக்கரில் முதல்ல நம்ம அலசி வச்சுருக்கிற மட்டன் கறியை வந்து தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு சேர்த்துட்டு அது கூட மூணு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா மட்டன் வேகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். அதனால் நீங்கள் இஞ்சி பூண்டு டேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரெக்டான அளவில் சேர்த்தா தான் மட்டன் உங்களுக்கு நல்லா ஈவனாக குக்காகி வருங்க. அது கூட மஞ்சத்தூள், சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ கேஸ்கட் போட்டு விசில் போட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும். நம்ம அப்புறம் குழம்புல சேர்த்து குக் பண்ணுறப்ப கரெக்டான பதத்துக்கு வெந்திருக்குங்க. பாருங்கள் இப்போ நான் ஏரை வந்து ரிலீஸ் பண்ணிடுறேன். ரிலீஸ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் நம்ம வச்ச மட்டன் நல்லா வெந்து சுருண்டு சூப்பராக வந்திருக்குங்க. பூ மாதிரி வெந்துருச்சு. இந்த மட்டனை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் சொல்கிற ஸ்டெப்பெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னா அருமையாக வருங்க. வாங்க இப்போ நம்ம மட்டன் குழம்பு எப்படி கூட்டி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணலில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை, ரெண்டு அன்னாசிப்பூ, நாலு கிராம்பு, கல்பாசி சிறிதளவு மட்டும் போடுங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். மூணு ஏலக்காய், பிரிஞ்சி இலை ஒன்று. அடுப்பை மிதமான தீயில வச்சு பொரிய விடுங்க. அது கூட அஞ்சு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேங்க. அது கூட நம்ம முன்னாடியே மட்டன் வேக வைக்கிறப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். அதனாலும் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. அதோடைய பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா நைஸாக கட் பண்ணிக்கிங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. நம்ம வேக வைக்கிறப்பையும் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த வெங்காயம் தக்காளிக்குரிய மஞ்சத்தூளை நீங்கள் இப்போ ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணினீங்கன்னா தக்காளி உங்களுக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள்.
இப்போ நமக்கு தேவையான அளவு தக்காளி வெங்காயம் நல்லா நைஸாக வதங்கி வந்துருச்சுங்க. தக்காளி வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மூணு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மட்டன் மசாலா தூளுங்க. நான் வந்து ஆச்சி மசாலா மட்டன் குழம்பு தூள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணுற தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை வந்து போகட்டும். தக்காளி வெங்காயத்தை கூட நல்லா சேர்ந்து வதங்கிடுச்சிங்க. இப்போ நம்ம சுவைக்கேற்ப இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கிறப்போ உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்குறோம், அதனால் சொல்கிறேன். இப்போ இது நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு நைஸாக வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டனை ஆட் பண்ணிக்கிறோங்க. மட்டனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு நிமிஷத்தில் அடுப்பை சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா. இப்போ நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது, அந்த தண்ணியவே நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் இந்த தண்ணியை இதில் ஆட் பண்ண விரும்பலைன்னா நார்மல் தண்ணி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த தண்ணியை ஆட் பண்ணி செய்கிறப்ப அந்த குழம்பு சுவையும் மணமும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் முத முதல்ல மட்டன் குழம்பு வச்சா கூட உங்களுக்கு சுவையை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். மற்றவங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மட்டன் தண்ணியை வந்து ஒரு சூப்பு மாதிரி ஒரு தாளிப்பு வச்சு செஞ்சு குடித்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டேங்க. மூடி போட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க விடணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நான் இடையில வந்து திறந்து காமிக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். கொதி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக மட்டன் வந்து மசாலா கூட குக் ஆகி அதோட வாசனை, மட்டன் குழம்புனாவே ஒரு வாசனை வரும் பார்த்தீங்களா, அந்த வாசனையை வந்து என்னால் உணர முடியுதுங்க. நீங்கள் மட்டன் குழம்பு வைக்கிறப்ப அந்த வாசனையை உணரலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு கிள்ளி போடுங்க. கிள்ளி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு வந்து சடனாக ரெடி ஆகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.